இங்க இறந்து போயிருக்காங்கல்ல சார், அப்ப அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும்ல?
இந்தாம்மா, ஒருத்தன் இறந்துருக்கான், இப்ப ஆறு பேர் போறானே, தூக்குல போடுறானே, ஆறு பேர்த்து குடும்பம் நடு ரோட்டுக்கு வந்துருது, என்ன பண்ணுவ? பென்ஷன் கூட கிடையாது அவனுக்கு, புரிஞ்சதா? அவன் குடும்பம் நடு ரோட்டுக்கு வந்துரும், அவன் குடும்பம் நடு ரோட்டுக்கு வந்துரும் தெரியுமா?
அவன் கொலை பண்ணா அப்ப அதனால சார் செய்ய முடியும்? கொலை பண்ணிருக்காங்க. ஆ.
அவன் வேணும்னா செஞ்சான், ஏதோ அவன் விசாரிக்கணும்னு விசாரிக்கிறான், விசாரணையில தவறிடுது.
சொட்ட முண்டையோட பேர் கே என் நேரு தானே? ஆறு பேரோட குடும்பம் ரொம்ப நடுத்தருவுல வந்துருந்துச்சுன்னு உன் சொத்தை எழுதி கொடு. ம் இல்லை அப்படின்னா அவளை போய் நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லணும். தப்பே செய்யாத ஒருத்தவன் செத்து போயிட்டான். அவனை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி பிறப்பு உறுப்புல கூட நீ வந்து மிளகா பொடியை தூவி அந்த அளவுக்கு அவனை வந்து கஷ்டப்படுத்தி சாவடிச்சிருக்கானுங்க. சொட்ட மண்டை அந்த பேட்டி கொடுக்குதுவார் மெண்டல் மாதிரி. நீ இவன் குடும்பத்துல இந்த மாதிரி நடந்திருந்தா இவன் அமைதியா போயிருவானா என்ன? ஏய், ஒரு பப்ளிக்ல பேசுறோன்னு கொஞ்சம் கூட ஒரு இங்கிதமே கிடையாது, கொஞ்சம் கூட பயமே கிடையாது. டிஎம்கேவை சாய்க்கிறதுக்கு நீ ஒருத்தன் போதும்டா, நீ ஒருத்தன் போதும். ஆதரவாளர்கள் யாராவது வந்து உள்ள வந்து கமெண்ட் பண்ண மூக்கு முகரம் உடஞ்சு போயிடும். அஜித்தோட இடத்துல அந்த ஆதரவாளர்கள்ன்ற பேர்ல அஜித்தோட இடத்துல நீங்க வந்து இருந்து உன் குடும்பத்தால் ஒரு ஆள் அங்கே செத்து இருந்து உன் குடும்பத்தால் யாராவது சாச்சிருந்தா அப்ப இந்த மாதிரி கே என் நேருவுக்கு வக்காலத்து வாங்கி நீங்க வந்து நில்லு. இதை கேட்கும் போதே மனசு ரொம்ப கொதிக்குது. ஆறு குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும்? பென்ஷன் வர நக்குல நக்கு நக்கு சொல்ல அவர்களை அப்படியே போய் தெரு தெருவா தெரிய சொல்லு. அந்த பையனை அடிக்கிறதுக்கு முன்னாடி அதை யோசிச்சுட்டு இருந்திருக்கணும். அந்த பையனை கொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். ஆமலன்ற வீராப்புல கா காக்கி சட்டை உடையில ஆமலன்னு போய் அநியாயமா அப்பாவி ஜனங்களை அடிக்கிற அந்த நாதாரி நாய்களுக்கு இதுதான் தண்டனையா இருக்கும். எல்லாத்தையும் உரிமைகளையும் பறிக்கப்பட்டு பரதேசி கோலமால எத்தனை பேர் வயிற்றுல அடிச்சு வாயில அடிச்சு அவர்கள் அந்த கழுத்துல கதல மாட்டிட்டு திரியிறாங்க. ஆகட்டும் நாய்ய என்னம்மா இப்ப ரொம்ப.